வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. இன்று 06/08/2024 காலை 11:10 மணி அளவில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சா.மு.நாசர் MLA அவர்களையும், பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் திரு கிருஷ்ணசாமி அவர்களையும், திருமழிசை பேரூராட்சி தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற திரு மகாதேவன் அவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். உடன் திருமழிசை பேரூர் கழக செயலாளர் திரு முனுசாமி, மாவட்ட நிர்வாகிகள், மாநகர, ஒன்றிய, நகர பகுதி கழக செயலாளர்கள், திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.